உள்ளது. ஆங்காங்கே
It is with immense pride and honor that I extend heartfelt welcome to our esteemed Secretary and Correspondent of Jamal Muhammad College. Visionary leadership have been instrumental in shaping the success and reputation of Jamal Muhammad College. His exceptional contribution have been recognized through several prestigious awards. The Icon of Tiruchi Award presented by MAM College of Engineering, National Life Empowerment Award 2025 bestowed by the SAIPA Institute of International Education, Bharat Ratna Dr. APJ Abdul Kalam Excellence Award, Mahatma Gandhi Excellence Award. These accolades reflect his commitment to excellence and service to this society. Now I request our Secretary Maulana Maulavi S. Muhammad Yasin Jamali Hazrat to honoring him and give memorial gift on behalf of Nurain Ulama Peravai. Nare Takbir. Ladies and gentlemen, please join me in giving a warm welcome to our distinguished secretary and correspondent. Sir, it's a great, great pleasure to have you among us. We kindly invite you to give greeting speech.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைத்து புகழும் இறைவனுக்கு உரித்தாக்கி என்னுடைய உரையை ஆரம்பிச்சுகின்றேன். இன்று அந்நூர் இஸ்லாமிய கல்லூரி, தாமரைப்பாடி, திண்டுக்கல் மாவட்டம், இந்த மிக சிறப்பான அந்நூர் இஸ்லாமிய கல்லூரியிலே பட்டம், மௌலவி பட்டமும் ஆலிம் பட்டமும் இங்கே அளிப்பதற்காக இந்த கல்வி நிறுவனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் 90 மாணவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சிறப்பெற்று சொல்லிருங்க, வந்திருக்காங்கன்னு சொல்லிருங்க, சொல்லிருங்க, வேணாமா? இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாமிய கல்லூரியின் ஆலிம் ஹாஃபில் பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் அப்துல் ஹமீத் ஃபாஜில் பாக்கவி முதல்வர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரி அவர்களையும், மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முகமது அபுதாஹிர் பாக்கவி பேராசிரியர் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
இப்படி போன்ற பட்டம் பெற்ற, உயர்ந்த பட்டம் பெற்ற இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பொதுமக்களும் ஆலிம் பெருமக்களும் உலமா பெருமக்களும் பெற்றோர்களும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியின் மாணவர்களும் பேராசிரியர்களும் ஹஜரத்மார்களும் எல்லோருக்கும் மேலாக இங்கே பட்டம் பெற இருக்கக்கூடிய அந்த மாணவர்களும் இந்த நிகழ்ச்சி மிக அருமையாக தொடங்கப்பட்டு பல நிகழ்ச்சிகளை முன்னால் என் முன் பேசி அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சில விஷயங்களை நான் இங்கே பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. திருச்சியிலே ஜமால் முகமது கல்லூரி ஒரு சிறந்த நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கின்றது, கல்வி நிறுவனம். இது 1918ஆம் ஆண்டு இந்த கல்லூரியை நிறுவுவதற்கு எங்களுடைய முன்னோர்கள் கஜாமியான் ராவுத்தரும் மற்றும் ஜமால் முகமது சாப் இருவரும் நண்பர்களாக இருந்து இந்த கல்லூரியை ஆரம்பிக்கம் செய்த அந்த நாளிலே, அன்றைய தேதியிலே, அன்றைய நாளிலே அது தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதன் காரணமாக கிட்டத்தட்ட 25-30 வருடம் தள்ளி போயிடுச்சு. எப்படி என்று சொன்னால், எந்த நிறுவனமும் ஆரம்பிக்கக்கூடாத ஒரு சூழ்நிலை. 1947 விடுதலை பெற்று பிறகு அதை அவர்கள் இங்கே அரசை அணுகி அதற்கு உண்டான உரிமத்தை பெற்று 1951 அதை தொடங்கினார்கள். எத்தனை வருடம் தள்ளி போயிருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம்தான் ஜமால் முகமது கல்லூரி. 1918 நிறுவனர்கள் அதை துவங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு செய்தாலும் கூட காலதாமதமாக பின்னாடி கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் தள்ளி போயிடுச்சு. இருந்தும் கூட 1951 ஆரம்பித்து இன்றைக்கு 75 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த நிகழ்ச்சி இந்த மாணவர்களை பட்டம் அளிப்பதற்கு பெரிய பெரிய வல்லுநர்களை கொண்ட நம்மளுடைய இஸ்லாமிய வல்லுநர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். முதற்கண் இந்த நிறுவனத்தை நிறுவி இதில் இவ்வளோ மாணவர்களை சேர்த்து இந்த ஆலிம் பட்டத்தை அளிக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு பெரிய ஒரு நன்றியை நாம் செலுத்தி ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு இந்த சதகத்துல் ஜாரியா என்று சொல்ல எப்போவுமே அந்த உலகம் முடியும் வரை அவர்களுக்கு அந்த நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். அதுபோல தான் ஜமால் முகமது கல்லூரியுடைய நிறுவனமும். இன்று ஜமால் முகமது கல்லூரியில் கூட இன்டகிரேட்டட் ஆலிம் கோர்ஸ்ன்னு சொல்லி 5 வருடம் அரபிக்கருடைய எஜுகேஷனில் 5 வருடம் படித்து முடிப்பதற்குள் அவர்கள் ஆலிம் பட்டமும் பெறதுக்கு நம்மளுடைய நிறுவனம் ஏற்பாடு செய்து அது நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கின்றது. அது பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அதோடைய ரெகக்னிஷனும் இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு கல்வியை இந்த உலகம் பூரா நம்ம அதை கொண்டு செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். அதை நாங்கள் இங்கே திருச்சியிலே செய்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல் இன்று இங்கே கிட்டத்தட்ட 90 மாணவர்கள் மௌலவி பட்டம், ஆலிம் பட்டம் அளிக்க இருக்கின்றார்கள். அவர்களும் இதுபோல் இந்த உலக கல்வியையும் சற்று கற்றிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால், இப்போ சற்று முன் நம்மளுடைய இங்கே பேச்சாளர்கள்லாம் அதை குறிப்பிட்டு சொன்னார்கள். அதுதான் அதனுடைய நோக்கம். வெறும் ஆலிம் பட்டம் பெற்றாலும் கூட உலக கல்வியையும் சேர்த்து பெற வேண்டும் என்பது ஒரு பெரிய நோக்கம். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தில் எங்கே சென்றாலும் அவர்களுடைய அந்த தைரியமான ஒரு போக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை கல்வி கற்ற பின் நமக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்ல, இப்போ பார்த்திங்கன்னா இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் மற்றும் வேறு தொழிலில் உள்ளவங்கெல்லாம் படிக்கும்போது அந்த தொழிலோடு சேர்த்து ஆலிம் பட்டம் பெற்றிருந்தாங்கனாக்கா அவங்க ரொம்ப சிறப்பு அடைஞ்சவர்களாக இருப்பார்கள். அதன் காரணமாக தான் இந்த இரு கல்வியையும் கற்று இருக்க வேண்டும் என்று சில நம்மளுடைய முன்னாள் ஹஜ்ரத்துமார்களெல்லாம் சொல்கிறாங்க. அதுபோல் இப்போ கல்வி திட்டங்களெல்லாம் மாறிக்கிட்டே வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அனைவரும் நம்ம கல்வி கற்கும்போது இரண்டு கல்வியும் சேர்த்து கல்வி கற்றோம் என்று சொன்னால் அதை நல்லா பயன்படுத்தி நம்மளுடைய சமுதாயத்துக்கு, நம்மளுடைய இஸ்லாமியருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் திருச்சி ஜமால் முஹம்மது கல்லூரியில் உங்களுக்கு அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சென்டர்னு வச்சுருக்கோம். எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோம் உங்களுக்கு. அந்த ஃப்ரீயாக கொடுக்குறதுனால நிறையா மாணவர்கள் படிக்கிறாங்க. அதுபோல் நிறையா மாணவர்கள் வந்து அதை பயன் பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. மேலும் இந்த பட்டமளிப்பு விழாக்கு என்னை இங்கே அழைத்து கௌரவப்படுத்தியதற்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, அனைவரும் பட்டம் பெற்று நல்ல வல்லுநர்களாக, நல்ல இஸ்லாமியர்களாக வர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி அமர்கின்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கு இந்த நிறுவனத்திற்கும் மற்ற நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
We extend our heartfelt appreciation to you, sir. Thank you for taking the time and come here to address us. And we expect your continued guidance and support hereafter. Your presence and message added a great value to this occasion.